ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வாழைக்காய் தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். வாழைக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் வெந்துருச்சு. இப்போ இதை தோலை உரித்து எடுத்துக்கலாம். நல்லா வாழைக்காயை மசிச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காயை மசிச்சாச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு, சால்ட்டு தேவையான அளவு, கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், இஞ்சி பேஸ்ட்டு நல்லா பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு உருண்டை உட்டுற பதத்து அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடாயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். கோலா உருண்டையை பொன்னிறமாக மாறினதும் இப்போ எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ எல்லா உருண்டையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்தாச்சு. குழம்பு செய்வதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை எல்லாம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் மிக்சியில் ஒரு அடி அடித்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், ஒரு ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து சேர்த்தாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு விட்டுட்டு தேவையான அளவு உப்பு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம்லாம் இப்போ பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதும் இப்போ கோலா உருண்டையை போட்டுக்கலாம். எல்லா கோலா உருண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு குழம்பு. கருவேப்பிலை, கொத்தமல்லி மேலே தூவி இறக்கிக்கலாம். டேஸ்டான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.